Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். கடனை திருப்பி செலுத்த, கடனில்லாத பெருவாழ்வை பெறுவதற்கு சித்தர்களால் நமக்கு அருளி சென்ற நாள்தான் மைத்ர முகூர்த்த நாள். இந்த மைத்ர முகூர்த்த நேரமானது என்றைக்கு வருகின்றதோ அந்த நாள்ல நாம் கடனை திருப்பி கொடுத்தால், அந்த நேரத்தில் கடனை திருப்பி கொடுத்தால் நிச்சயமாக முழு கடனும் மிக விரைவாகவே தீரும். கடன் வாங்காத சூழல் ஏற்படும். கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கையை நம்மால் பெற முடியும். அந்த வகையில இந்த மே மாதத்துல இந்த மைத்ர முகூர்த்தமானது என்றென்றைக்கு வருது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கடன் ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை. இந்த உலகத்துல மனித பிறவி எடுத்ததே பூர்வ ஜென்ம கடனை அடைப்பதற்காக தான் அப்படின்றது சாஸ்திரம். இப்படி இருக்க கடன் இல்லாத வாழ்க்கையை நம்மால் வாழ்ந்துவிட முடியுமா என்று கேட்டால் அது சந்தேகத்திற்குரிய விஷயம்தான். இருந்தாலும் கடன் இல்லாத வாழ்க்கையே நிம்மதியான வாழ்க்கை என்பதால் முடிந்தவரை நாம் வைத்திருக்கக்கூடிய கடனை மிக விரைவாக அடைத்து விடுவதுதான் ரொம்பவே நல்லது. நல்ல வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. இந்த கடனை சுலபமாக விரைவாக அடைக்க சித்தர்களால் நம் முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ள ஒரு வழிதான் மைத்ர முகூர்த்தம். இந்த மைத்ர முகூர்த்தமானது மாதத்திற்கு 2 முறை வரும். இந்த மாதமும் 2 நாட்கள் வருது. குறிப்பிட்ட இந்த நாள்ல இந்த மைத்ர முகூர்த்த நேரம் எப்பொழுது வருகின்றதோ அந்த நேரத்துல கடனை திருப்பி தந்தால் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து சுலபமாக வெளிவந்து செல்வ வளத்தை பெறலாம். அதற்குண்டான வழிமுறைகளை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த மே மாதத்துல மைத்ர முகூர்த்தமானது என்றென்றைக்கு வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது மே 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6:41 முதல் 8:55 வரை இந்த மைத்ர முகூர்த்தமானது இருக்கு. அடுத்தபடியாக இரண்டாவதாக மே 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3:22 முதல் 5:07 வரை இந்த மைத்ர முகூர்த்தமானது நீடிக்கின்றது. இந்த நேரத்துல கடன் தொகையை மொத்தமாகவோ அல்லது ஒரு சிறு அசல் தொகையை திருப்பி கொடுத்தால் நிச்சயமாக அந்த முழு கடனும் விரைவாக நமக்கு தீர்ந்து போகும்.
அஸ்வினி நட்சத்திரம் வரும் தினத்தன்று மேஷ லக்ன நேரமும், அனுஷ நட்சத்திரம் வரும் தினத்தன்று விருச்சிக லக்ன நேரமும் தான் மைத்ர முகூர்த்தம். குறிப்பிட்ட இந்த நேரத்தில் கடன் தொகையை திருப்பி தந்தால் கடனை விரைவாக திருப்பி தருவதற்கு நம்மை தூண்டும் தூண்டுகோலாக இந்த நட்சத்திரமும் இந்த லக்னமும் துணை புரியும் என்பது சாஸ்திரம். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரமும் இருக்கு. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல ஒரு தெளிவாக இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுத்து அதில் உங்களுடைய கடன் தொகையை எழுதி அந்த கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று எழுத வேண்டும். அந்த பிரியாணி இலையை ஒரு கவரில் வைத்து கடன் தொகையிலிருந்து ஒரு சிறு அசல் தொகையை எடுத்து அந்த கவர்ல வைத்து பூஜையில் வைத்து விடுங்கள். இப்படி செய்தால் நீங்கள் யாரிடம் கடன் வாங்கி இருக்கின்றீர்களோ அந்த நபருக்கு மைத்ர முகூர்த்த நேரத்தில் கடன் தொகையை திருப்பி கொடுத்ததாக அர்த்தம். இந்த பரிகாரத்தை மாதம் மாதம் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த தேதியில குறிப்பிட்ட அந்த நேரத்துல கட்டாயம் செய்து வர உங்கள் கடன் பிரச்சனை மிக விரைவாக அடையும். நிறைய பிரியாணி இலைகள் சேர்ந்த பின்பு எல்லா இலைகளையும் நெருப்பில் போட்டு பொசுக்கி அந்த சாம்பலை தண்ணீரில் கரைத்து விடுங்கள். அல்லது அந்த கடன் தொகை தீர்ந்த பிறகு, அந்த கடனை அடைத்த பிறகு இந்த இலைகளை எரித்து சாம்பலாக்கி அதை தண்ணீரில் கரைத்து விடலாம். இந்த மாதத்துல வரக்கூடிய முதல் மைத்ர முகூர்த்தம் செவ்வாய்க்கிழமை அன்று வருது. இந்த நாள் முருகப்பெருமானுக்கு ஒரு உகந்த நாள். வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அரளிப்பூவால் அர்ச்சனை செய்து மாதுளம் பழத்தை நிவேதனமாக வைத்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். பூஜையெல்லாம் முடித்த பிறகு அந்த மாதுளம் பழத்தை வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக சாப்பிடலாம். ஒரு சிலருக்கு இந்த மைத்திர முகூர்த்த நேரத்துல கடன் தொகையை திருப்பி கொடுக்க முடியாத சூழல் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த பிரியாணி இலை பரிகாரத்தை மட்டுமாவது தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா பரிகாரங்களுக்கும் நிச்சயமாக பலன் உண்டு. அதே போல அந்த மைத்திர முகூர்த்த நேரத்துல நம்ம செய்யக்கூடாத செயல்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். முடிந்தவரை இந்த மைத்திர முகூர்த்தம் எந்த நாள்ல வருதோ அந்த நாள்ல கடன் வாங்குவதை தவிர்த்து வருவது நல்லது. அதனால இந்த மைத்திர முகூர்த்தத்தை மாதந்தோறும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் முழு கடனும் அடைந்து நிம்மதியான வாழ்வை பெறுவீர்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.